வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு நம்ம கைத்தறி கதம்பத்துல ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷன் ஆஃப் சாரீஸ் பார்க்க போறோம். நம்ம பார்க்க போறது பனாரசி ஷிஃபான் சாரீஸ். ஷிஃபான்னா என்ன நீங்க பார்த்துருப்பீங்க. ஷிஃபானுங்கிறது நார்மலா பாத்தீங்கன்னா இது வந்து செய்யும் போது இந்த யானை வந்து ரொம்ப டைட்டா ட்விஸ்ட் பண்றதால அந்த ஃபேப்ரிக் வந்து கொஞ்சம் கொரக்கொரான்னு இருக்கும், லைட் வெயிட்டா இருக்கும், கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருக்கும், அண்ட் போட்டா ரொம்ப லேசா இருக்கும் லைட் வெயிட்டுங்கிறதால. இன்னொன்று என்ன சொல்லணும்னா ஷிஃபான் பற்றி, ஷிஃபான்லேயே நிறைய விதமான ஷிஃபான் இருக்கு. ஷிஃபானுங்கிறது அந்த வீவோட டைப். ஸோ ஷிஃபான் வீவை வந்து உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் மெட்டீரியல், விஸ்கோஸ் அந்த மாதிரி மெட்டீரியல் செய்யலாம். பியூர் சில்க்னா ஷிஃபான் செய்யலாம். இப்போ நான் காமிக்க போகிறது உங்களுக்கு pure silk Banarasi chiffon sarees. இந்த சாரீஸ் எல்லாம் சில்க் மார்க்கோட வரும். So they're pure silk Banarasi chiffon sarees. இதுக்கு நேராக புடவையை பார்க்கலாமா? நம்ம இந்த கலெக்ஷனில் பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் புடவை வந்து ஒரு அழகான tomato red Banarasi chiffon saree. இது பார்த்தீங்கன்னா இந்த பார்டர்லேயும் உடம்புலையும் பார்த்தீங்கன்னா நல்ல சில்வர் சரி, பார்டரில் ஜாங்குலா டிசைன், உடம்பு ஃபுல்லாக அழகான மாங்காய் பிஞ்சு மோட்டு. இதுங்க இது முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. என்ன அழகா இருக்கு பாருங்க முந்தானை. முந்தானையில வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாங்காய் பிஞ்சு, ரொம்ப கிராண்டா ரொம்ப ட்ரெஸ்ஸியா இருக்கு இந்த சாரி. அண்ட் இது பியூர் சில்க் ஷிஃபான்னா இதோட அட்வான்டேஜ் என்னன்னா உங்களுக்கு சாரி லைட்டா இருக்கும் எல்லா ஷிஃபானுமே. ஆனா இது காத்தும் ரொம்ப ஈஸியா போகும். இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது ட்ரேப் பண்ணால் இந்த பாடியில் உடம்புல இருக்கிறதே தெரியல, அவ்வளோ லைட்டாக இருக்குது. அண்ட் இந்த முந்தானை நல்லா ரிச்சாக சூப்பராக இருக்குது. கீழே வந்து நான் உங்களுக்கு காமிக்கல, ஆனால் என்ன அழகான டேசல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ரெட்டுக்கு ரெட் அண்ட் சில்வர் டேசல்ஸ் ரொம்ப சூப்பராக லைட் வெயிட்டாக இருக்குது. இந்த கலெக்ஷனில் இருக்க எல்லா சாரீஸும் வந்து இதே ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸில் இந்த பார்டர் மாதிரி ஒரு பேண்ட் ஆஃப் சரி இருக்கும். சில புடவையில வந்து ப்ளவுஸ் அட்டாச்சா இருக்குது, சிலதுல தனியாக இருக்குது. நீங்கள் இந்த ப்ளவுஸோடய போடலாம், இல்லைன்னா நான் போட்டிருக்க மாதிரி சில்வர் ப்ளவுஸ் போட்டாலும் சூப்பராக இருக்கும் இந்த ப்ளவுஸ் சாரியெல்லாம். இந்த அழகான டொமேட்டோ ரெட் ஷிஃபான் சாரியோட ப்ரைஸ் வந்து 13,750 rupees. நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் சாரி. இது என்ன அழகான ப்ளூ பாருங்க. ப்ளூல வந்து இதுல பாடி ஃபுல்லா போல்கா டாட்ஸ் பாத்தீங்கன்னா ஸ்கைல நட்சத்திரங்கள் மாதிரி அப்படியே மினு மினு மினுக்குது இந்த புடவை. கீழேயோ வந்து நல்ல சில்வர் சரியா. இந்த சில்வர் சரி வந்து நான் போன சில்வர் வந்து கொஞ்சம் ஆன்டிக் ஃபினிஷ், இது நல்லா bright silver zari finish. So இந்த டார்க் ப்ளூவோட இந்த சில்வர் சரி ரொம்ப சூப்பரா இருக்கு. இது இப்போ நம்ம முந்தானை பார்ப்போமா? அதே மாங்காய் பிஞ்சு ரொம்ப நல்லா பிரைட்டா சூப்பரா இருக்கு. இந்த ப்ளூக்கும் இந்த சில்வரும் நல்லா சூப்பர் பார்ட்டி சாரி. இல்லை இப்போ நம்ம இதை குயிக்காக ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க என்ன அழகா இருக்கு. இந்த ப்ளூல இந்த போல்கா டாட்ஸும் இந்த முந்தானையில இருக்க பெரிய பெரிய மாங்காய் பிஞ்சும் ரொம்ப அழகா கிராண்டா சூப்பரா இருக்கு இந்த சாரி. இந்த சாரி பாத்தீங்கன்னா இதுலயும் டாசல்ஸ் வந்து நல்லா ட்ரெஸ்ஸியா கொடுத்துருக்காங்க. டார்க் ப்ளூ சில்வர் டாசல்ஸும். இதை நீங்க சில்வர் ஜுவல்லரியோட போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா எடுத்து கொடுக்கும். ஒரு பார்ட்டி, ஈவினிங் ஃபங்க்ஷன் எதுக்குமே போடலாம்.
நான் முதல்ல சொன்ன மாதிரி இதோட வர மேட்சிங் ப்ளவுஸ்லையும் போடலாம். இல்லைன்னா இந்த சில்வர் ப்ளவுஸோட போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த புடவை. இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா சாரீஸும் Pure Silk, pure Banarasi chiffons. எல்லா சாரியோட சில்க் மார்க் கொடுக்குறோம் நாங்கள். இந்த அழகான டார்க் ப்ளூ பனாரசி சாரியோட பிரைஸ் 13,750 rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல dark green silver zari Banarasi chiffon saree. இந்த கிரீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கு. பாட்டில் கிரீன் மாதிரி இருக்கு. இந்த சில்வர் சரியில இதுல பூக்கள் இருக்கு. போன தடவை நம்ம போல்கா டாட்ஸ் பார்த்தோம். பார்டர்ல நல்ல கிராண்ட் பார்டர், இதுவும் பார்டர் ஜாங்லா டிசைன் நல்ல சில்வர் சரியிலே இருக்கு. இதையும் முந்தானே பார்ப்போம் நம்ம. அதே மாதிரி தான் முந்தானை வந்து இந்த ரேஞ்சில் வந்து முந்தானை எல்லாத்துலயும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அழகான மாங்காய் பிஞ்சு முந்தானை. இதுலயும் பாத்தீங்கன்னா டாசல் சில்வர் கிரீனையும் மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க. இதுங்க இதை குயிக்கா நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க, கிரீன் எவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த புடவையெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப லைட்டா இருக்கு. ட்ரேப் பண்ணா வந்து உங்களுக்கு ஃபீலே இல்லை, ரொம்ப ஸ்லிம்மிங்கா இருக்கும். இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரீஸ்லாம் நீங்க கட்டினா ரொம்ப ஸ்லிம் லுக் இருக்கும். ரொம்ப சூப்பரா லைட் வெயிட்டா ரொம்ப அழகா இருக்கு. யங்ஸ்டர்ஸ் வந்து லைட் வெயிட்டா ஸ்லிம்மிங்கா புடவை எதிர்பார்த்தாங்கன்னா இந்த புடவையெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன் இருக்க சாரியெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும், ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. எங்க ஸ்டோருக்கு வந்து பார்த்து இந்த சாரியை நீங்க ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். நான் லைட் வெயிட்னு சொல்றேன் இல்லையா, அந்த ஃபீல் உங்களுக்கு ட்ரேப் பண்ணாதான் தெரியும். உங்களுக்கு வந்து சென்னையில இல்ல, நீங்க வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.com போனீங்கன்னா பனாரசி ஷிஃபான் சாரீஸ்ன்னு தேடினீங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் இருக்கும். நீங்க ஆன்லைன் வாங்கலாம். உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும், கலர் எப்படி இருக்கும், உங்களுக்கு ட்ரேப்பியூ வேணும், எனக்கு இல்லைன்னா எப்போ வந்து சேரும், என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நாங்க இந்தியாவில மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 40 கண்ட்ரீஸ்க்கு நாங்கள் குரியர் பண்றோம். ஸோ நீங்க உலகத்துல எங்க இருந்தாலும் இந்த சாரீஸை வாங்கி உடுத்தலாம். இந்த பியூட்டிஃபுல் பனாரசி ஷிஃபான் சாரியோட பிரைஸ் வந்து 12,950 rupees. நம்ம அடுத்து பார்க்க போறது ஒரு பிரகாசமான கலர், அழகான ராணி பிங்க். இது வந்து கிளாசிக் பனாரசி கலர். பனாரசினா அந்த பிங்க் நிறைய வரும். இது ஒரு பியூட்டிஃபுல் கலர், ரொம்ப பிரைட் ராணி பிங்க் சொல்லலாம். இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த பாபி பிங்க்ன்றாங்க, பாபி சினிமா கழிச்சு ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலர் பாத்தீங்கன்னா. இதுலயே சில்வர் சரி மாங்காய் பிஞ்சு, கீழே நல்லா அழகான சில்வர் சரி ஜாங்லா பார்டர். இதுங்க குவிக்கா முந்தானியை பார்த்துருவோம். என்ன அழகான கலர் பாருங்க. இந்த ராணி பிங்க் வந்து ரொம்ப சூப்பரான கலர், ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப பிரகாசமான கலர். இது இந்த புடவையை உடுத்துனீங்கன்னா ரொம்ப ஸ்டாண்ட் அவுட்டா இருக்கும். இதுங்க குயிக்கா இதை ட்ரேப் பண்ணி பார்த்துருவோம் நம்ம. என்ன அழகா இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல் ராணி பிங்க், நல்லா பிரைட்டா போல்டா பிரகாசமா ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த சாரி. ரொம்ப அழகான சாரி. இதுல ரன்னிங் பிளவுஸ் வருது. அந்த ரன்னிங் பிளவுஸ் போட்டாலும் போடலாம். இல்ல நீங்க சில்வர் பிளவுஸ் வேணும், இல்லாட்டி சீக்வன்ஸோட சில்வர் வேணும்னா ரொம்ப சூப்பரா பார்ட்டி வேருக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த பியூட்டிஃபுல் ராணி பிங்க் பனாரசி ஷிஃபான் சாரியோட பிரைஸ் வந்து 12,960 rupees. நம்ம அடுத்து பார்க்க போறது இப்ப ட்ரெண்ட்ல இருக்க கலர், ரொம்ப பியூட்டிஃபுல் டிசம்பர் பூ கலர், இல்லைன்னா லாவெண்டர் கலர் சொல்லலாம். இப்போ வந்து நிறைய பேர் இந்த கலர் தான் கேட்கறாங்க. ஸோ இது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்க கலர். இதுல பாத்தீங்கன்னா பூ கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. இது வரைக்கும் நான் மாங்காய் பிஞ்சு வேற பெரிய பூவும் காமிச்சேன். இந்த பூ சின்னதா பொடிசா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. பார்டரும் பாத்தீங்கன்னா இந்த பார்டர்ல இருக்க ஜாங்லா டிசைன் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இந்த புடவையோட முந்தானையை பார்ப்போம் நம்ம. இந்த முந்தானை பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நான் காமிச்சதுலாம் ஒரு பெரிய மாங்காய். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு மாங்காய் விரிஞ்சிருக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஏன்னா இது ஒண்ணுன்னா வந்து கொஞ்சம் வித்தியாசம் கொடுக்கணுன்றதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இது அந்த மொத்த நான் காமிச்ச மூணு புடவைக்கும் இந்த முந்தானை வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இதுங்க குயிக்கா ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம் நம்ம.
என்ன சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த சில்வர் சரியோட இந்த லாவெண்டர் கலர் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பேஸ்டல் அண்ட் பேஸ்டல் மாதிரி இருக்குது. ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடாக சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன் இருக்க எல்லா சாரீஸுமே நீங்கள் சில்வர் ஜுவல்லரியோட போடலாம். ஆனால் இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பீட்ஸ் போட்டிங்கன்னா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. இந்த கலெக்ஷனில் இருக்க எல்லா சாரியும் சில்க் மார்க்கோட வருது. ஸோ இதெல்லாம் pure silk chiffon Banarasi sarees. இந்த பியூட்டிஃபுல் லாவெண்டர் சாரியோட ப்ரைஸ் வந்து 12,960 rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற சாரீ வந்து ஒரு அழகான பிரைட் எல்லோ, நல்லா பளிச்சுன்னு பிரகாசமா இருக்கு இந்த புடவை. இந்த பிரைட் எல்லோல சில்வர் பூ, கீழே வந்து அந்த சில்வர் எல்லோ வந்து ரொம்ப அப்படியே தக தகன்னு இருக்கு. ரொம்ப பிரகாசமா மினுக்கு மினுக்குன்னு இருக்கு இந்த சில்வர் சரி வந்து இந்த மஞ்சள் மேல. இருங்க, இது முந்தானை எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இந்த முந்தானையும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. சின்ன சின்ன மாங்கால நல்ல பெரிய மாங்காய், மாங்காய் கீழே பூக்கள், ரொம்ப வித்தியாசமா ரொம்ப அழகா இருக்கு இந்த முந்தானை. இதுங்க இந்த புடவையை குயிக்கா நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க என்ன சூப்பரா இருக்கு. பிரைட் எல்லோ, நல்ல பிரைட் அண்ட் சியர்ஃபுல் கலர். நீங்க வந்து இதை வந்து ஒரு பார்ட்டிக்கோ ஒரு அக்கேஷனுக்கோ போட்டிங்கன்னா சூப்பரா எடுத்து கொடுக்கும். இதை வந்து நீங்க சில்வரோட தான் போடணும் இல்லை, டார்க் கிரே சீக்வன்ஸோட போட்டா கூட இந்த புடவை ரொம்ப அழகா சூப்பரா இருக்கும். இந்த அழகான எல்லோ பியூர் பனாரசி ஷிஃபான் சாரியோட பிரைஸ் வந்து 13,750 rupees. நம்ம இப்போ இந்த ரேஞ்சில் பார்க்க போற கடைசி புடவை இது. இதுக்கப்புறம் நான் அடுத்த டிசைன் காமிக்க போறேன். இது ஒரு நல்ல பிரைட் கிளிப்பச்சை, ரொம்ப சூப்பரான கலர். உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்குன்னா இந்த புடவை டெஃபினட்டா வாங்குவீங்க. ஏன்னா இந்த கலர் வந்து ஷிஃபான்ல நார்மலா கிடைக்காது. ரொம்ப அழகா இருக்கு. பாத்தீங்கன்னா நேர்ல நான் பாக்குறேன், கேமரால எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனா நேர்ல ரொம்ப பிரைட்டா இருக்கு. மற்றது எல்லாத்து மாதிரியும் சில்வர் சரி புட்டா, ஸோ பார்டரும் வந்து சில்வர் சரி ஜாங்லா டிசைன். இதுங்க இதுவும் முந்தானை எப்படி இருக்குன்னு பார்த்து ட்ரேப் பண்ணி பார்த்துருவோம் நம்ம. இதுங்க இது பார்த்த முந்தானை தான், அதனால நான் குயிக்காக ட்ரேப் பண்ணி காமிச்சிடறேன் உங்களுக்கு இதை. இந்த பச்சை என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா பிரைட்டா ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கிரீன் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் பிரைட் பிரகாசமான கிரீன். இந்த அழகான bright green pure silk Banarasi chiffon சாரியோட பிரைஸ் வந்து 13,750. நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து பியூர் சில்க் ஷிஃபான். உங்களுக்கு ஷிஃபான்லேயே சில்க் இல்லாம பாலியஸ்டர்லயோ மேன்மேட் ஃபைபர்ல செய்யற ஷிஃபான்ஸாக இருக்கும். அது விலை கம்மியாக தான் இருக்கும். இதோட இது பட்டுங்கிறதால இந்த ப்ரைஸ். இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு சில்க் மார்க்கோட வரும். So these are pure silk chiffon sarees. இது வரைக்கும் நம்ம பனாரசி பியூர் சில்க் ஷிஃபான் சாரீஸ்ல லைட் வெயிட் ரேஞ்சை பார்த்தோம். நான் இப்போ காமிக்க போற மூணு புடவையும் கொஞ்சம் ஹெவியர் சாரீஸ். இது பார்த்தா கொஞ்சம் கனம், வேலைப்பாடும் நிறைய இருக்கு. இந்த புடவை பாருங்க, இது ஒரு அழகான மரூன் கலர் புடவை. பாடி ஃபுல்லா ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. ரொம்ப கிராண்டா இருக்கும் கட்டினா. இந்த கஞ்சிவரத்துல வேல்தாரி இருக்கும் இல்லையா, வேல்தாரியில பொடிசு பொடிசா ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும். அதே மாதிரி நல்ல திக் போல்ட் ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல மாங்காய் பிஞ்சு பூக்கள் எல்லாம் இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா பார்டர்லயும் பெரிய பெரிய மாங்காய் பிஞ்சு இருக்கு. இதுங்க இந்த புடவையோட முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. இந்த முந்தானை பாருங்க, இது வந்து ரொம்ப கிராண்டா இருக்கு. இந்த சாரியோட இன்னொரு டிஃபரன்ஸ் என்னன்னா, இந்த சரியெல்லாம் வந்து பிராக்கெட் சரி, கொஞ்சம் டல் எஃபெக்ட் இருக்கு ரொம்ப. ஸோ வந்து நம்ம போன காமிச்ச கலெக்ஷன் நல்லா பிரைட்டு யங்கா இருந்தது, யங்ஸ்டர்ஸ் கட்டுற மாதிரி. இது இந்த சாரீஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த சாரி வந்து இன்னும் கொஞ்சம் ஆன்டிக் ஃபினிஷோட கொஞ்சம் லிட்டில் ஓல்டர், கொஞ்சம் மெச்சூர் டிசைன்ஸா இருக்கு. ரொம்ப அழகான சாரீஸ். இதுங்க இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன்.
இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ ட்ரேப் உங்களுக்கு சிங்கிள் பீட்டில் போட்டால் கூட ஃபால் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த ஆன்டிக் ஃபினிஷுங்கிறதால ரொம்பவே சொஃபிஸ்டிகேட்டடாக கொஞ்சம் மெச்சூராக இருக்குது இந்த சாரீஸ். அண்ட் இந்த ஹாரிசான்டல் ஸ்ட்ரைப்ஸ் வந்து பாடியிலையும் உங்களுக்கு முந்தானையிலையும் ஃபால் பண்ணுறது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது வந்து பியூட்டிஃபுல் சாரீ. இந்த அழகான பியூர் சில்க் ஷிஃபான் சாரியோட ப்ரைஸ் 15,480 rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல டார்க் ப்ளூ புடவை. டிசைனில் ரொம்ப வித்தியாசம் இல்லை, அதே மாதிரி போல்ட் ஜரி ஸ்ட்ரைப்ஸு, அழகான ஃப்ளோரல் பார்டர். இதுங்க இப்போ முந்தானை பார்த்துடலாம். முந்தானை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நிறைய வேலைப்பாடு இருக்க ரிச் பல்லு, ஃபுல்லாக ப்ராக்கெட் ஜரி. இந்த ஆன்டிக் ஃபினிஷ் வந்து ரொம்ப ரிச்சாக சொஃபிஸ்டிகேட்டடாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப பிரிட்டி டாசல்ஸ், பியூட்டிஃபுல் டாசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இருங்க இதையும் ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம் நம்ம. பாருங்க ட்ரேப் பண்ணால் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ரிச்சாக ஒரு பார்ட்டி வேர், ஆஃபீஸ் பார்ட்டினா கூட போடலாம், அவ்வளோ கிராண்டாக இருக்குது இந்த சாரீ. இந்த சாரியெல்லாம் நீங்கள் ட்ரேப் பண்ணி பார்க்கணும். இந்த ட்ரேப்போட ஃபீல்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம 281 TTK road. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்துருக்கோம், 10 AM to 8:30 PM. நீங்கள் ஸ்டோருக்கு வந்து இந்த சாரீஸை ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். இந்த சாரியை இதோட வர மேட்சிங் ப்ளவுஸோடையும் போடலாம். இல்லைன்னா இந்த ஆன்டிக் கோல்டு ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வேணுனாலும் எங்கள் ஸ்டோர்லேயே டிசைனர் இருப்பாங்க. அவங்க ப்ளவுஸ் உங்கள் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தோடய ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் எங்கள் ஸ்டோர்லேயே வந்து கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்க இல்லை வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா இந்த சாரீஸை எங்கள் வெப்சைட் avishya.comக்கு போய் பனாரசி ஷிஃபான் சாரீஸ்னு சர்ச் பண்ணிங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் கிடைக்கும். இந்த சாரீஸை நீங்கள் ஆன்லைனில் பார்த்து வாங்கலாம். இதெல்லாம் pure silk sarees with silk mark. இந்த பியூட்டிஃபுல் ப்ளூ பனாரசி ஷிஃபான் சாரியோட ப்ரைஸ் வந்து 15,480 rupees. இப்போ பார்க்க போகிற புடவை இந்த டிசைனை நான் காமிக்க போகிற கடைசி புடவை. இது ஒரு நல்ல ராயல் வயலட் சாரி. அதில் வந்து இந்த ஆன்டிக் ஜரி ஃபினிஷ் வந்து ரொம்பவே ரிச்சாக ரொம்ப சூப்பராக ரொம்ப கெத்தாக இருக்குது சொல்லணும்னா. இது இந்த புடவை இப்போ நான் திறந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த முந்தானை பாருங்கள், நல்லா ரிச்சாக கிராண்டாக இந்த ஆன்டிக் ஃபினிஷோட நல்லா நிறைஞ்சிருக்கு இந்த முந்தானை. இதுவும் அந்த மற்ற ரெண்டு புடவை மாதிரி தான், அதனால ரொம்ப காமிக்காமல் நான் ட்ரேப் பண்ணி காமிச்சிட்டேன் உங்களுக்கு. இது பாருங்க ட்ரேப் பண்ணால் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ராயல் வயலட் வந்து எவ்வளோனா சூப்பரான கலரில் கட்டினாலே ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கிராண்டாக இருக்குது இந்த saree. Beautiful party wear saree. இந்த அழகான பனாரசி ஷிஃபான் சாரியோட ப்ரைஸ் 15,480 rupees. நான் இது வரைக்கும் காமிச்சதெல்லாம் உங்களுக்கு சிங்கிள் கலர் மோனோட்டோன் சாரி. இப்போ இந்த கலெக்ஷனில் இருக்கிற கடைசி ரெண்டு புடவையை காமிக்க போகிறேன். இது ஒரு டபுள் டோன் சாரி. அதாவது பாடி வந்து அழகான பேஜ், பார்டர் வந்து ப்ளூ, நல்ல வேலைப்பாடு பார்த்தீங்கன்னா கலர் கலராக மீனாக்காரி கூட பூக்கள், பார்டர்லேயே மாங்காய் பிஞ்சு மீனாக்கரி கூட. இதுங்க இது முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். பாருங்க அழகான முந்தானை, அந்த கான்ட்ராஸ்ட் அந்த ஸ்கை ப்ளூ கலர் முந்தானை, நல்ல பெரிய பெரிய மாங்காய், இதுல வந்து அழகான மீனாக்காரி ஒர்க் இருக்கு. இதுவும் இதுக்கு அடுத்து காமிக்க போகிற புடவையும் கொஞ்சம் வித்தியாசமா டபுள் டோன் சாரீஸ். இதுங்க இதை நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? இது வரைக்கும் நான் காமிச்ச புடவைலாம் நிறைய ரிச் சரி சாரீஸ். இது பார்த்தீங்கன்னா நிறைய த்ரெட் ஒர்க்கு, லுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இது டே சாரின்னு கூட சொல்லலாம், அது பகலில் கூட போடலாம். இந்த முந்தானை வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டுங்கிறதால இந்த கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் அந்த முந்தான கலர்லேயே ஸ்கை ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப beautiful saree, beautiful thread work Banarasi chiffon சாரியோட ப்ரைஸ் வந்து 13,040 rupees. அப்புறம் கடைசி புடவை இது. இது ஒரு நல்ல பியூட்டிஃபுல் மெஜந்தா. மெஜந்தால வந்து நல்ல ப்ளூ பார்டர். பாடியில பாத்தீங்கன்னா இந்த மெஜந்தால பூக்கள் இருக்கு. பூக்கள் வந்து ஜரியில அதே செல்ஃப் மெஜந்தாவும் ஆரஞ்சு குட்டி குட்டியா இருக்கு இந்த பொக்கேல. ரொம்ப அழகான போல்ட் டார்க் ப்ளூ பார்டர். இதுங்க இதையே நம்ம முந்தான பாத்துடலாம். ஃபுல் ஜரி ஒர்க்கு. இந்த புடவை எவ்வளோ லைட்டாக இருக்கு தெரியுமா? நான் தூக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. நல்லா இந்த டார்க் ப்ளூல இந்த ஜரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரகாசமா ரொம்ப கிராண்டா இருக்கு. இதுங்க இந்த சாரியை நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். என்ன அழகா இருக்கு பாருங்க. இந்த மெஜந்தாவும் ப்ளூவும். நார்மலா நம்ம மெஜந்தாவோட ப்ளூ பார்க்க மாட்டோம், டார்க் க்ரீன் அந்த மாதிரி காம்பினேஷன் தான் கொடுப்பாங்க. இந்த மெஜந்தாவோட டார்க் ப்ளூ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா வித்தியாசமா இருக்கு. இந்த புடவை வந்து நீங்க ஒரு கல்யாணத்துக்கு கூட கட்டிட்டு போகலாம். ஏன்னா ஃபுல்லா சரி இருக்கு. கலரும் பார்த்தீங்கன்னா இது டே கலர் தான். ஸோ ரொம்ப அழகா இருக்கும். நீங்க எந்த விசேஷத்துக்கு கட்டு போனாலும் ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு. நான் சொன்ன மாதிரி இது எல்லாம் பியூர் சில்க் ஷிஃபான். பியூர் சில்கோட அட்வான்டேஜ் என்னன்னா உங்களுக்கு ஷிஃபான் வந்து நம்ம ரெகுலர் ஷிஃபானோட ரொம்ப லேசா இருக்கும். ரெண்டாவது நல்லா காத்து போகுது, ரொம்ப ஈஸியா காத்து போகுது. பியூட்டிஃபுல் ஷிஃபான் சாரியோட பிரைஸ் வந்து 13,040 rupees. இது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிச்சதெல்லாம் எங்க சென்னை ஆழ்வார்பேட்டில் ஸ்டோர்ல இருக்க Banarasi pure silk chiffon sarees collection சில புடவைகள். இந்த ஃபுல் கலெக்ஷனை நீங்க வந்து பார்க்கணும். இந்த சாரீஸ்லாம் ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோருக்கு வாங்க. நாங்கள் ஆழ்வார்பேட்டில் நம்ம 281 TTK ரோட்ல இருக்கோம். வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம், 10 AM to 8:30 PM. So நீங்கள் ஸ்டோருக்கு வந்து இந்த ஃபுல் கலெக்ஷனையும் பார்த்து சாரீஸை ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.com போங்க. போயிட்டு பனாரசி ஷிஃபான் சாரீஸ் தேடினீங்கன்னா இந்த கலெக்ஷன் ஃபுல்லாக வரும். நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்து என்ன கொரிஸ் இருந்தாலும் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீமை கேட்கலாம். கேட்டுட்டு நீங்கள் ஆன்லைன் வாங்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வீடியோ காலில் பார்க்கணும் இந்த புடவைனா புக்கு வீடியோ கால் அங்கேயே ஒரு லைன் இருக்குது, அதை கிளிக் பண்ணீங்கன்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் வந்து உங்கள் ஸ்டோரோட கனெக்ட் பண்ணுவாங்க. ஸ்டோர்லேருந்து நீங்கள் சாரீஸ்லாம் வீடியோ கால் பார்த்து வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்க தினம் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல ஒரு வீடியோவோட வருவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.